இன்றைய தினம் நாம் பார்க்க இருக்கக்கூடிய அல்லாஹுடைய திருநாமத்தில் உள்ளதுதான் அல் ஹாலிக், படைப்பாளன் என்று சொல்லுகிற அவனுடைய நாமம். அல்லாஹ் ஒரு மிக பெரும் படைப்பாளன் என்பதை நானும் நீங்களும் அறிந்து வைத்திருக்கிறோம். அல்லாஹு தாலா எப்படியான படைப்பாளன் என்று அல் குர்ஆன் சுன்னா சொல்லுகிற பொழுது முன்னுதாரணம் இல்லாமல் ஒரு புதிய ஒரு படைப்பை உருவாக்கக்கூடியவன். மனிதனை பொறுத்தவரையில் ஒன்றை உற்பத்தி செய்கிறேன்னு சொன்னால், ஒரு டிசைன் பண்ணுறேன்னு சொன்னால், ஒன்றை உருவாக்குறேன்னு சொன்னால், ஏதோ ஒன்றை அவனுடைய வாழ்க்கையில் பார்த்து அதை போல உருவாக்கணும் என்ற ஒரு முன்னுதாரணம் ஏதோ ஒரு அடிப்படையில் இறைவனுடைய ஏதோ ஒரு படைப்பை வைத்துத்தான் உற்பத்தி செய்கிறான். நாங்கள் இந்த உலகத்தில் இருக்கிற எந்த ஒரு உற்பத்தியை பார்த்தாலும் இறைவனுடைய ஏதோ ஒரு படைப்பை அடிப்படையாக கொண்டுதான் அத்துணை உற்பத்திகளும் அத்துணை கருவிகளும் இன்று வடிவமைக்கப்பட்டிருக்கிறது. இறைவன் எப்படியான படைப்பாளன் என்றால் அவன் முன்னுதாரணம் இல்லாமல், அதற்கு முன்னால் அப்படி ஒன்று இல்லை, எந்த விதமான முன்னுதாரணம் இல்லாமல் படைக்கக்கூடியவன். அதே போல அல்லாஹுடைய அந்த படைப்பாற்றலில் அவன் மிக நுணுக்கமானவன். அல்லாஹ் அவனுடைய படைப்பாற்றலில் மிக நுணுக்கமானவன். இதனால் தான் அல்லாஹு தாலா சவால் விடுவது போன்றும் அதனுடைய அந்த படைப்பாற்றலை போன்று ஒன்றை உருவாக்குவது மனிதனால் இயலாத என்ற ஒரு அம்சத்தை அவனுடைய அருள்மறையில் பல சந்தர்ப்பங்களில் சொல்லி காட்டுகிறான். எப்படி அல்லாஹ் சொல்லுகிறான் என்றால், இன்னல்லதீன ததுஊன மின் தூனில்லா, இந்த அல்லாஹ்வுக்கு நிகராக அல்லது அல்லாஹ்வை விடுத்து வேறொரு கடவுளை நீங்கள் அழைக்கிறீர்களே, அந்த கடவுள்களை பற்றி அல்லாஹ் சொல்லுகிறான். இன்னல்லதீன ததுஊன மின் தூனில்லா, அல்லாஹ் அல்லாமல் நீங்கள் அழைக்கக்கூடிய கடவுளர்கள், லையஹ்லுகு துபாபன், அல்லாஹ் அவனுடைய படைப்பில் ஒரு மிக பலவீனமான ஒரு படைப்பை உதாரணத்திற்கு சொல்லுகிறான். ஒரு ஈயை கூட அவர்கள் படைக்க மாட்டார்கள், அவர்களால் படைக்க முடியாது. வலவ் இஜ்தமஉ, அவர்கள் எல்லோரும் ஒன்று சேர்ந்தாலும், அவர்கள் எல்லோரும் அல்லாஹ் அல்லாமல் வணங்கப்படுகிற எல்லோரும் ஒன்று சேர்ந்தாலும், இந்த வணங்கக்கூடியவர்கள் எல்லோரும் ஒன்று சேர்ந்தாலும் இறைவனுடைய படைப்பை போன்று ஒரு ஈயை கூட அவர்களால் படைக்க முடியாது என்று சொல்லிவிட்டு இன்னும் சிறுமைப்படுத்துவது போன்று, இன்னும் மனிதனுடைய பலவீனத்தையும் இறைவனுடைய படைப்பாற்றலையும் சொல்வது போன்று அல்லாஹ் தொடர்ந்து சொல்கிறான். வையஸ்லுபுஹும் துபாபுன், அவங்க ஒரு ஈயை போல ஒன்றை படைக்கிற சக்தி அவங்களுக்கு இல்லை, எல்லோரும் ஒன்று சேர்ந்தா கூட அவங்களால இயலாது என்று சொல்லி போட்டு அல்லாஹ் சொல்கிறான், அந்த பலவீனமான அந்த ஈ கொசு இருக்குதே, இது அவர்களிடத்திலிருந்து எதையாவது பிடுங்கிக் கொண்டு செல்லுமாக இருந்தால், எதையாவது பிடுங்கிக் கொண்டு செல்லுமாக இருந்தால், லா யஸ்தன்கிதூனஹு மின்ஹு, அதை அந்த ஈயிடம் இருந்து பறிக்கிற ஆற்றலும் அவர்களுக்கு இல்லை. அவங்க ஒரு ஈயை படைக்கிறது மட்டுமல்ல, அந்த ஈ அவர்கள்ட்ட இருந்து ஏதாவது ஒன்று எடுத்துட்டு போனா அதை திரும்பி அந்த ஈயிடம் இருந்து பெறுகிற ஆற்றல் கூட அவர்களிடம் இல்லை. இப்படியானவர்களைத்தான் அல்லாஹ் அல்லாமல் கடவுள்களாக எண்ணி வணங்குகிறீர்கள் என்று அல்லாஹ் அவனுடைய அருள்மறையில் அவனுடைய படைப்பாற்றலையும் அவன் அல்லாத வணங்கப்படுகளுடைய அந்த படைப்பாற்றல் ஆற்றல் தொடர்பாகவும் ஒரு ஈயை உதாரணப்படுத்தி எங்களுக்கு பாடம் புகட்டுகிறான். அதுபோல இப்ப இறைவன் மிக நுணுக்கமான ஒரு படைப்பாளன். அன்பானவர்களே, அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நபியாக தெரிவு செய்யப்படுகிற பொழுது, பொதுவாக இந்த உலக வரலாற்றில் படைப்பாளன் இறைவன் என்பதை எல்லா சமூகத்தவர்களும் ஏற்றுக்கொண்டிருந்தார்கள். படைப்பாளன் அல்லாதான் என்பதை ஏற்றுக்கொண்டிருந்தார்கள். இந்த உலகத்தில் ஒருவன் மட்டும் சொன்னான், நான் தான் எல்லாத்தையும் படைக்கிறவன், நான் தான் கடவுள், என்னத்தான் வணங்கோணும் என்று சொன்னான். அப்படி சொன்னவன் அதை நிரூபிப்பதற்காக ஒரு சிறுபிள்ளைத்தனமான ஒரு வேலையை செய்கிறான். ஒரு அந்த நாட்டில் இருந்த உலகத்தில் மிக நீளமான நதி என்று நாங்கள் சொல்லுகிற மிக பெரும் ஒரு நதி நைல் நதி. இந்த நைல் நதிக்கு மேலால தன்னுடைய கோட்டையை கட்டி போட்டு சொன்னான், இந்த நதி கூட என்னுடைய கட்டளைப்படி என்னுடைய கோட்டைக்கு கீழால தான் ஓடுதுன்னு சொன்னான். ஓடுற நதிக்கு மேல கோட்டையை கட்டி போட்டு சொல்றான், இந்த நதி கூட என்னுடைய அனுமதிப்படி எனக்கு என்னுடைய கோட்டையின் கீழால் தான் ஓடுகிறது என்று சொன்ன ஒரு படைப்பா, நான் தான் படைப்பாளன், நான் தான் கடவுள் என்று இந்த உலகத்தில் சொன்னவன் தான் ஃபிர்அவுன். இறுதியாக அவனுடைய முடிவு எவ்வளவு ஒரு சிறுமைத்தனமாக இருந்தது.
அதற்கு நிகரான ஒரு நுட்பமான படைப்பாளன் கிடையாது. அப்படி நீங்க இந்த உலகத்தில் வணங்குகிற கடவுள்களை படைப்பாளனாக நீங்கள் கருதினால், அல்லாஹ் உதாரணம் சொல்லுகிறான், ஒரு ஈயை கூட அவர்களால் படைக்க முடியாது. ஈயை படைக்க தேவையில்லை, அந்த ஈ எதையாவது எடுத்து சென்றால் மீட்டுக் கொள்கிற சக்தி அல்லாஹ்வுடைய உதவியன்றி அவர்களுக்கு கிடையாது என்று அல்லாஹ் சொல்லுகிறான். எனவே இந்த இறைவன் படைப்பாளன் ஹாலிக் என்று சொல்லிவிட்டு அருள்மறையின் பல சந்தர்ப்பங்கள் இறைவனை நாங்கள் சரியாக புரிந்து கொள்ள வேண்டும் என்றால், எங்களுடைய ஈமானை நாங்கள் புதுப்பித்துக் கொள்ள வேண்டும் என்றால், எங்களுடைய ஈமானை பலப்படுத்திக் கொள்ள வேண்டும் அல்லது தூசு தட்டிக் கொள்ள வேண்டும் என்றால், அந்த படைப்பாளனின் படைப்புகளை பற்றி சிந்திக்க சொல்கிறான். அல்லாஹ் எப்படியான படைப்பாளன் என்ற அந்த படைப்புகளை பற்றி சிந்திக்க சொல்கிறான். ஒரு இறை விசுவாசியுடைய அல்லாஹ்வுக்கு முற்றிலும் வழிபட்டவருடைய பண்புகளை சொல்கிற பொழுது, ஃபீ ஹல்கிஸ் ஸமாவாத்தி வல் அர்ள். அவர்கள் எப்படியானவர்கள் என்று சொன்னா, இந்த வானம் பூமியுடைய அந்த படைப்பை பற்றி அவர்கள் சிந்திப்பார்கள்.
வயத்தஃபக்கரூன், சிந்திப்பார்கள். ஃபி ஹல்கி ஸமாவாத்தி வல் அர்ள், இந்த வானம் எப்படி வடிவமைக்கப்பட்டிருக்கிறது, இந்த வானத்தை பற்றி இறைவன் ஒரு சந்தர்ப்பத்தில் சொல்லுகிறான், நீங்க பிகைரி அமதின் தரவுனஹா, எந்த பார்ப்பதற்கு எந்த தூணும் இல்லாமல் வடிவமைத்திருக்கிற இந்த வானத்தை நீங்க பார்க்கலையா? சாதாரணமாக ஒரு மனிதன் குடியிருக்கக்கூடிய ஒரு சிறு ஓலை குடிசை கூட அதற்கு முட்டு கொடுக்கக்கூடிய நாலு கம்பில்லாம அதனுடைய அந்த கோபிசம் நிக்க இயலாது. இந்த உலகத்தின் முகடாக வானத்தை வைத்திருக்கிறேன், அதை எந்த தூணும் இல்லாமல் ஆக்கி வைத்திருக்கிறேன், நீங்க பார்க்க கூடாதா என்று அல்லாஹ் கேட்கிறான். பூமியை பற்றி அவன் சொல்லுகிறான். எனவே இறைவனுடைய இறை விசுவாசிகள், இறைவனை புரிந்து கொண்ட மக்கள் யத்தஃபக்கரூன ஃபீ ஹல்கிஸ் ஸமாவாத்தி வல் அர்த், இந்த வானம் பூமியுடைய படைப்பை பற்றி சிந்திப்பார்கள் என்று சொல்லிவிட்டு அதற்கு பின்னால தொடர்ந்து அல்லாஹ் சொல்லுகிற வசனங்களை பார்க்கிறோம். அவர்கள் இறைவனை தூய்மைப்படுத்துவார்கள். இந்த அல்லாஹ்வுடைய படைப்பின் அற்புதத்தை புரிந்து கொண்டால் அல்லாஹ் எவ்வளவு தூய்மையான என்பதை அவர்கள் புரிந்து கொண்டு அவர்கள் இயல்பாகவே சொல்வார்கள், சுபஹானக், யா அல்லாஹ் நீ தூய்மையானவன், மா ஹலக்த ஹாதா பாத்திலா, எந்த நோக்கமும் இல்லாம இதுகளை நீ படைச்சிருக்க மாட்டாயா அல்லாஹ், நீ படைப்பாளனில் நீ தூய்மையானவன், உனக்கு நிகரானவன், உனக்கு சமமானவன் யாரும் கிடையாது, நீ தனித்துவமானவன், தூய்மையானவன் என்று அவர்கள் துதிப்பார்கள் என்று அல்லாஹ்வுடைய அருள்மறை சொல்கிறது. இன்னொரு சந்தர்ப்பத்தில் அல்லாஹ் அவனுடைய படைப்புகளை பற்றி சிந்திக்குமாறு சொல்லுகிற பொழுது, அஃபலா யன்துரூன இலல் இபிலி கைஃப குலிகத், ஒட்டகம் எவ்வாறு படைக்கப்பட்டிருக்கிறது என்பதை அவர்கள் பார்க்க வேண்டாமா? வயிலல் ஜிபாலி கைஃப நுசிபத், மலைகள் எப்படி நட்டப்பட்டிருக்கிறது என்பதை அவர்கள் பார்க்க வேண்டாமா? வயல் அர்தி கைஃப சுத்திஹத், பூமி எப்படி விரிக்கப்பட்டிருக்கிறது என்பதை அவர்கள் பார்க்க வேண்டாமா? இந்த பூமியுடைய அமைப்பை சிந்தித்துக் கொண்டு இந்த பூமியில் நாங்கள் வாழ்கிற பொழுது எந்த விதமான அசைவு ஆட்டமும் இல்லாமல் நிதானமாக இந்த உலகம் பயணித்துக் கொண்டிருக்கிற இந்த பூமியுடைய பயணத்தை பற்றி அவர்கள் சிந்திக்க வேண்டாமா என்று அல்லாஹுடைய அருள்மறை பல சந்தர்ப்பங்களில் கேட்கிறது. இதையும் தாண்டி நீங்க வெளியே போயெல்லாம் சிந்திக்க தேவையில்லை. ஒஃபி அன்ஃபுசிக்கும் அஃபலா துப்சிரூன், உங்களுக்குள்ளேயே நீங்க பார்க்க மாட்டீங்களா? உங்கள என்னத்தை அல்லாஹ் வச்சிருக்கிறான், அல்லாஹ் எப்படியான படைப்பான் என்பதை உங்களுக்குள்ளேயே நீங்கள் சிந்திக்க வேண்டாமா என்று அல்லாஹுடைய அருள்மறை எங்களிடம் கேட்கிறது. கேட்டுவிட்டு அல்லாஹுடைய அருள்மறை எப்படி சொல்லுகிறது என்றால், அஃபலா யத்ததப்பரூனல் குர்ஆன், இது இந்த குர்ஆனை பற்றி நீங்க சிந்திக்க மாட்டீங்களா? உங்களை இவ்வளவு சிந்திக்க தூண்டுகிற இந்த அல்லாஹுடைய அருள்மறை, அல்லாஹுடைய பேச்சை நீங்கள் சிந்திக்க மாட்டீர்களா? அம் அலா குலூபின் அக்ஃபாலுஹா, உள்ளங்களுக்கு பூட்டு போட்டு தாளிடப்பட்டிருக்கிறதா என்று அல்லாஹ் கேட்கக்கூடிய செய்திகளை பார்க்கிறோம். அன்புக்குரியவர்களே, எனவே இறைவன் அந்த நுட்பமான மகத்தான படைப்பாளனை பொறுத்தவரையில் அந்த படைப்புகளை பற்றி சிந்திக்கிற பொழுது அவன் எவ்வளவு ஆற்றல் என்பதை புரிந்து கொள்ள முடியும். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வந்து கேட்கிறாங்க, எப்படி கேட்கிறாங்க? நீங்க அல்லாஹ் எப்படி படைக்கிறான், அப்படி அல்லாஹு தாலா படைப்பா என்பதை நீங்க எங்களுக்கு காட்டுங்க. அதுபோல சொல்றார்கள், ஐதா மித்துனா வக்குன்னா, நீங்க சொல்றீங்களே மறுமை இருக்குது, விசாரணை இருக்குது, சொர்க்கம் இருக்குது, நரகம் இருக்குது. ஐதா மித்துனா வக்குன்னா துராப, நாங்கெல்லாம் மரணிச்சு மண்ணோட மண்ணாகி மக்கி போனதன் பின்னால் எழுப்பப்படுவோம்னு சொல்லி நீங்க நினைக்கிறீங்களான்னு ஒரு காமெடி பண்ற மாதிரி அல்லாஹுடைய தூதரை பரிகசிப்பது போன்று வந்து கேட்கிறார்கள். அல்லாஹு தாலா அவர்களுக்கு சொல்லுகிறான், இவர்களை எந்த முன்னுதாரணம் இல்லாமல் படைத்த எனக்கு நாளை மறுமையில் இவர்களை எழுப்புவது அவ்வளவு கடினமான ஒரு அம்சம் கிடையாது என்று அல்லாஹ் அவர்களுக்கு பதில் அளிக்கிறான். குர்ஆன்ல பல சந்தர்ப்பங்களை கேட்கிறான். அல்லாஹுடைய அருள்மறை எப்படி சொல்லுகிறது? லா உக்ஸிமு பியௌமில் கியாமா வலா உக்ஸிமு பின் நஃப்ஸில் லவ்வாமா அயஹ்ஸபுல் இன்சானு அல்ல நஜ்ம இலாமா. மனுஷன் நினைக்கிறானா அவனுடைய எலும்புகளை ஒன்று சேர்த்து மறுமையில என்னால எழுப்ப இயலாதுன்னு இந்த மனுஷன் நினைக்கிறானா? அதனாலதான் இவ்வளவு அக்கிரமங்கள் செய்கிறானா? அதனாலதான் என்ன மறந்து இவன் வாழ்றானா? அதனாலதான் என்னுடைய சட்டங்களை எல்லாம் தூக்கி வீசிவிட்டு இந்த மனம் போன அயஹ்ஸபுல் இன்சான், மனிதன் எண்ணிக்கொண்டிருக்கிறானா? அதே வசனத்தில் அதே அத்தியாயத்தில் சூரா கியாமாவுல முன்னுக்கு இப்படி கேட்ட இறைவன் அயஹ்ஸபுல் இன்சானு அல்ல நஜ்ம இலாமா பலா காதிரீன அலா அன் நுஸவ்விய பனானா என்று அல்லாஹ் சொல்லிவிட்டு கடைசியில கேட்கிறான், அயஹ்ஸபுல் இன்சான், மனிதன் நினைக்கிறானா ஐயோ துறக்க சுதா, இந்த வீணுக்காக படைக்கப்பட்டிருக்கிறேன் என்று இந்த மனிதன் நினைத்து கொண்டிருக்கிறானா? எனவே அன்புக்குரியவர்களே, அல்லாஹ் ஒரு மிகப்பெரிய படைப்பாளன். அவனுடைய தன்மை அது, அவனுடைய நாமம் அது. ஆனால் அந்த படைப்பாளனுடைய அற்புதமான அந்த படைப்புடைய தன்மைகளை நாங்கள் சிந்திப்போம் என்றால் அவன் இறைவனை சரியாக புரிந்து கொள்ள முடியும், இறைவனை சரியாக அடைந்து கொள்ள முடியும், இறைவனுடைய அந்த ஆற்றல்களை புரிவதன் ஊடாக அவனை நெருங்க முடியும் என்று குர்ஆன் எங்களுக்கு சொல்லுகிறது. எனவே எங்களுடைய ஈமானை புதுப்பிப்பதற்கும் ஈமானை வலுப்படுத்துவதற்கும் ஒரு முக்கியமான ஒரு அம்சத்தை இந்த பண்பின் ஊடாக நாங்கள் புரிந்து கொள்ள முடியும். இறைவனை புரிந்து கொள்ள வேண்டும் என்றால் அவன் இறைவனுடைய படைப்பினங்களை பற்றி சிந்தியுங்கள் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எங்களுக்கு சொல்லியிருக்கிறார். எனவே அவற்றை பற்றி தேடக்கூடிய குர்ஆனுடைய முதல் வசனத்தில் கூட, வஹி இறங்கிய முதல் வசனத்தில் கூட அதை அல்லாஹ் சொல்றான், இக்ரா பிஸ்மி ரப்பிக்கல்லதி ஹலக், உன்னை படைத்த இறைவனின் நாமத்தை சொல்லி ஓதுங்க. ஹலக்கல் இன்சான மின் அலக், ஒரு இரத்த துளியிலிருந்து அல்லாஹ் உன்னை படைத்தான்.
மனிதனை இப்படி இருந்து அல்லாஹ் படைத்தான் என்று முதல் வசனத்திலே அவனுடைய படைப்பாற்றலை பற்றி சொல்லி இறைவனை பற்றி புரிந்து கொள்ளுமாறு இந்த மனித சமூகத்தை அழைப்பு விடுக்கிறான். எனவே நாங்கள் இறைவனுடைய படைப்புகளை சிந்திப்பதனூடாக இறைவனை புரிந்து கொள்வது எங்களை இறைவனின் பக்கம் நெருங்க வைக்கக்கூடிய, இறைவனின் பக்கம் எங்களை வேகமாக கொண்டு செல்லக்கூடிய அல்லது எங்களுடைய ஈமானை இன்னும் வலுப்படுத்தக்கூடிய ஒரு அம்சமாக இருக்கும். அல்லாஹுடைய அருள்மறையை அதிகம் சிந்திப்போம். அல்லாஹுடைய அற்புதமான படைப்புகளை பற்றி நாங்கள் சிந்திப்போம். அந்த படைப்புகளின் ஊடாக படைப்பாளனை அறிந்து ஈமானில் உறுதியான மக்களாக அந்த உண்மையான படைப்பாளனை அடைந்து கொண்டு, அந்த படைப்பாளன் எங்களுடைய கற்பனைக்கு எட்டாத இன்பங்களை கொண்டு படைத்து வைத்திருக்கிற சுவனத்தில் அல்லாஹுடைய தூதரோடு ஒன்றாக வாழக்கூடிய பாக்கியத்தை வல்ல ரஹ்மான் நம் எல்லோருக்கும் வழங்கி அருள்வானாக. வாஹிரு அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹானக்கல்லாஹு பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.